பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்றைய தலைப்பு முஹர்ரம் மாதத்தில் நாம் செய்ய வேண்டிய அமல்கள். அதற்கு முதலாவதாக நாம் இறைவனிடத்தில் நம்முடைய பாதுகாப்பு கோட்டை, அதாவது நமக்கு மிகவும் பாதுகாப்பு தரக்கூடிய ஒரு விஷயத்தை முதலில் அல்லாஹ்விடம் நாம் துவா செய்து கேட்க வேண்டும். அதாவது காலை மாலை இரண்டு வேளையும் குல்லௌது பிரபின் ஃபலக், குல்லௌது பிரபின் நாஸ், குல்ஃபுல்லாஹ் அஹது இந்த மூன்று சூறாவையும் மூன்று மூன்று தடவை ஓதிக்கொள்ள வேண்டும். இவை ஓதுவதால் நப்ஸ், ஷைத்தான், ஜின், சூனியம், போராமைக்காரர்கள், விரோதிகள், தீய பார்வை ஆகிய அனைத்து கெடுதிகளை விட்டும் பாதுகாப்பு பெற போதுமானது. மேலும் இதனை ஓதுவது மற்ற துவாக்கள் ஓதுவதை காட்டிலும் போதுமானதாக ஆகிவிடும் என நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். அதேபோல் இரண்டாவதாக நம்முடைய உணவில் பரக்கத்து ஏற்படுவதற்காக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதிய ஒரு சிறிய துவாவானது அல்லாஹு லத்தீஃபுன் பி இபாதிஹி யர்சுகுஹு மன் யஷாவு வஹுவல் கவியுல் அஜீஸ். இதனை நாம் ஒரு நாளைக்கு 7 தடவை வீதம் ஓதிக்கொள்ளலாம். அதேபோல் நம்முடைய வருமானத்தில் நாம் செய்கின்ற தொழிலில் கடையாக இருந்தால் அதில் நமக்கு பரக்கத்து ஏற்பட வேண்டும் என நினைத்தால் நாம் சூரா இக்லாஸை ஒரு நாளைக்கு 100 தடவை வீதம் நாம் ஓதிக்கொள்ள வேண்டும். அதேபோல் நம்முடைய உடல் ஆரோக்கியத்தில் பரக்கத் வேண்டும் என நினைத்தால் யா ஹையூ யா கையூம் என்பதனை ஒரு நாளைக்கு 100 விடுத்தம் ஓதிக்கொள்ளலாம். அதேபோல் நம்முடைய ஆயுளில் நீண்ட ஆயுள் நோயில்லாத வாழ்க்கைக்காகவும் அல்லாஹுவிடம் நாம் ஓதி முடித்த பிறகு துவா செய்ய வேண்டும். அவ்வாறு நாம் அல்லாஹுவின் அழகிய திருநாமங்களில் இன்னொரு பெயரான யா வஹாப் யா அல்லாஹ் என்பதனை ஒரு ஓர் தொழுகைக்கு பிறகும் 50 தடவை ஓதிக்கொள்ள வேண்டும். அவ்வாறு ஓதி வந்தால் நம்முடைய பணம் இல்லை என்பதே இல்லாமல் இருக்காது, நமக்கு தரித்திரியம் வராது, எப்பொழுதும் கையில் பணம் இருந்து கொண்டே இருக்கும். அதேபோல் இன்று மகரிபிற்கு நாம் முடிந்தவரை சூரா பலத் அதனை நாம் ஓதிக்கொள்ளலாம். 3 விடுத்தம் ஓதிக்கொள்ள வேண்டும். வாக்கியா சூறாவையும் ஒரு விடுத்தம் ஓதிக்கொள்ளலாம். இந்த வருடம் முழுவதும் அல்லாஹ் தாலா வறுமையிலிருந்தும் பீடையிலிருந்தும் நம்மை பாதுகாப்பு தந்தருள்வானாக. ஆமீன் யா அல்லாஹ். அதே போல நாம் யா முசம்மில் சூறாவை முடிந்தவரை இரவு ஒவ்வொரு நாளும் இரவு 7 விடுத்தம் ஓதிக்கொள்ள நாம் பழகிக்கொள்ள வேண்டும். அவ்வாறு இருந்தாலும் அல்லாஹு தாலா நம்முடைய வருமானத்தில் பரக்கத்தில் மேலும் மேலும் ரிஸ்கில் குறைவில்லாமல் வழங்கி கொண்டே இருப்பான். இன்ஷா அல்லாஹ் இந்த அமலை நாம் கடைபிடிப்போமாக. ஆமீன்.